அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம். அன்புக்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு இருந்த ஒரு சஹாபி, பகல் ராத்திரி என்றெல்லாம் பாராமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்து கொண்டு பல்வேறு விதமான பங்களிப்புகளை, அதாவது பொருளாதாரத்தால் முடியாது என்றிருந்தாலும் தன்னுடைய உடலால் முடியும் ஏதாவது பணிவிடைகள் ஊழியம் செய்து நபியினுடைய உயர்ந்த துவாவை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டியே மஸ்ஜித் நபவியிலேயே இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான நபித்தோழர் ரபிஆ என்ற ஒரு நபித்தோழர். அவருக்கு ரசூலுல்லாஹ் தான் நிக்காஹ் செய்து வைத்தார்கள். நிக்காஹுக்கு பிறகு ஏதாவது அன்பளிப்பு தர வேண்டுமே என்ற எண்ணத்துல நபிக்கு கிடைத்த கிஃப்டா கிடைத்த ஒரு இடம், ஒரு சின்ன நிலம், அதை அவருக்கு கொடுத்துட்டாங்க. அந்த நிலத்திற்கு பக்கத்திலேயே சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுக்கும் ஒரு ஒரு சின்ன துண்டு நிலம் இருந்தது. அந்த நிலத்திலிருந்து கிடைக்கக்கூடிய வருவாயை வச்சு உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு பின்னாடி செலவினங்களுக்கு நீங்க பயன்படுத்திக்கங்க. நிலம் என்றால் அது ஒரு விவசாய நிலம், பேரிச்ச மரங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நிலம். அப்படியே அவருடைய நிக்காவுக்கு பின்னாடி அதிலிருந்து சில வருவாய்கள் கிடைத்தது. அதை வைத்து காலம் நகர்ந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அபூபக்கர் ரலியல்லாஹுடைய நிலம், இந்த பக்கத்தில் ரபிஆ அவர்களின் நிலம், நடுசிலே ஒரு பேரிச்ச மரம். இந்த மரம் எந்த நிலத்திற்கு சொந்தமானது? இந்த பக்கமா அந்த பக்கமா? எப்பொழுதுமே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சாந்த சுரூபி அவர்கள், யாரிடத்திலையும் கடிந்து பேசிவிட மாட்டார்கள். எந்த முடிவானாலும் ஒரு ஹார்டான முடிவு எடுக்கணும் அல்லது சாஃப்டா போலான்னா அபூபக்கர் ரலியல்லாஹு பெரும்பாலும் சாஃப்டா தான் போவாங்க. பெரும்பாலுமே கடினமாக ஒரு சில இடத்தங்க இடங்களில் நடந்து கொள்வதை விட மென்மையாக போவது நிறைய நல்ல நிலைகளை நமக்கு மாற்றி தரும். அந்த கருத்துல உறுதியான உடன்பாடு உள்ளவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனா அன்னைக்கு என்னமோ தெரியல, ரெண்டு பேருக்கும் பேச்சு பேசிக்கிட்டே இருக்கும்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கொஞ்சம் கோவப்பட்டாங்க. ஒரு ஒரு தடித்த வார்த்தை ஒண்ணு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வெளிப்பட்டுச்சு. பொதுவாகவே மூமின்கள் நல்லோர்கள் ஏதாவது ஒரு சின்ன தப்பு தவறு தன்னிடத்திலிருந்து நடந்துருச்சுன்னா உடனே அது சம்பந்தமா உடனே அதை நினைச்சு வருந்துவாங்க, அல்லாட்ட மன்னிப்பு கேட்பாங்கன்னு சொல்லி குர்ஆன் சொல்லுகிறது.
ஸலமு அன்ஃபுஸஹும் ஸக்கருல்லாஹ வஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம். தங்களுக்கு அவர்கள் தீங்கிழைத்துக் கொண்டாலோ அல்லது ஏதாவது ஒரு தவறு இழைத்து விட்டாலோ உடனே அல்லாஹ்ட்ட போயிடுவாங்க, அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்பாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அந்த கேட்டகரியில கட்டப்பட்டுவாங்க. சொன்ன உடனே அவங்களுக்கு உடனே புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆஹா நம்ம கோபத்தில் இப்படி ஒரு வார்த்தையை விட்டுட்டோமே, ரபியா என்னை எப்படியாவது திருப்பி அதே மாதிரி நீ பேசிடு, நான் என்ன உன்னை பேசணும் அதே மாதிரி என்னை திருப்பி பேசிடு. ரபியா சொன்னாரு, அப்படிலாம் பேச மாட்டேன். நான் ஏன் பேசணும் அப்படி? இல்ல இல்ல நீ பேசினாதான் நான் பேசினதுக்கு அது சரியாகும், இல்ல கட்டியே தப்பா போயிடும். இல்ல இல்ல நான் பேச மாட்டேன். அபூபக்கர் எல்லாம் மூணாவது தடவை சொன்னா, கண்டிப்பா நீ பேசிதான் அவன் என்னை ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிடு என்னை நீ. இல்ல பேச மாட்டேன். நீ பேசலன்னா நபீர்தான் நான் போயிருவேன். யார் சொல்றா? அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்லிட்டு கடகடன்னு கிளம்பிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்ப்பதற்காக ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு வேக வேகமா போறாங்க. பின்னாடியே பேச்சு வாங்கினவர் ரபியா, அவரும் ஓடி ஓடி போறாரு. அவருக்கு பின்னாடி அவருக்கு சொந்தக்காரங்கெல்லாம் ஓடி ஓடி போறாங்க. யாருக்கு சொந்தக்காரங்க? ரபியாவுக்கு சொந்தக்காரங்க. கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி சொந்தக்காரங்களாம் கூப்பிட்டாங்க, என்னப்பா இது அநியாயமா இருக்கு, உன்னைய பேசினவர் அவரு, நல்லா பேசியும் போட்டு உன் மேல ரெண்டு வார்த்தையை சொல்லிட்டு உன்னைய பத்தி ரசூலுல்லாஹ்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ண போறாரு, இதெல்லாம் நியாயமா இது, இதெல்லாம் உலக நடப்புக்கு ஏத்து வருமா இது அப்படின்னு அந்த மக்கள்லாம் கேட்க உடனே நின்னார் ரபியா ரலியல்லாஹு. நம்மளா இருந்தா எப்படி யோசிப்போம், சரி சரி எனக்கு சப்போர்ட் பண்ண வர்றீங்களா, வாங்க வாங்க சேர்ந்து போவோம் மொத்தமா அப்படின்னு கூட்டு போயிருக்கலாம். ரபியல்லாஹு திரும்பி திரும்பி பார்த்து சொன்னாங்க, முதல்ல எல்லாரும் இடத்த காலி பண்ணுங்கன்னாங்க. எல்லாரும் உங்க மூடு வீட்டுக்கு போங்க, உங்க வேலையை பார்க்கலாம். போகக்கூடியவர் யார்? அவர் ஒரு வார்த்தை கடினமான வார்த்தை பேசியிருந்தாலும் அவர் சித்தீக், அவர் மேன்மையானவர், உண்மையானவர். அது மட்டுமல்ல அல்லாஹ்வின் தூதருடைய நெருக்கத்தை பெற்றவர். அவருடைய கோபத்தை நான் பெற்றேன்னா ரசூலுல்லாஹ்வுடைய கோபம்லாம் எனக்கு கிடைக்கும், ரசூலுல்லாஹ்வுடைய கோபம் எனக்கு கிடைச்சு போச்சுன்னா அல்லாஹ்வுடைய கோபம்லாம் எனக்கு கிடைக்கும். எனக்கு அல்லாஹ்வுடைய கோபம் இறங்கணும்னு நினைக்கிறீங்களா நீங்களா? எனக்கு நல்லது செய்தா நினைச்சு என் கூடயே வந்து எனக்கு அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? கிளம்புங்க வீட்டுக்கு. நான் தனியா போனாங்க பின்னாடியே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல போய் அபூபக்கர் ரலியல்லாஹு முதல்ல போய் அழுதுகிட்டே சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி நீங்க கொடுத்த அன்பளிப்பான இடம், அதுக்கு இடையில ஒரு மரம், அது ரெண்டு பேர்த்துக்கும் பிரச்சனை, நான் பிரச்சனை முத்தி போய் வார்த்தை ஒண்ணு விட்டுப்புட்டேன். இன்னைக்கு நம்மள நிறைய பேர் வார்த்தையை விடுறோம், ஆனா அது பத்தி பெரிய பெருசா கேர் பண்ணிக்கிறதே கிடையாது. ஆஹ் அது படட்டும், நாலு வார்த்தை அவன் பேசுனா நம்ம நாலு வார்த்தை திருப்பி பேச வேண்டாமா, நறுக்குன்னு நாலு வார்த்தை கேட்டாதானே அது சுள்ளுன்னு இருக்கும் என்றெல்லாம் நம்ம சொல்லிக்கிறோம். அபூபக்கர் ரலியல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் சொல்ல நான் தான் பேசினேன், நான் தான் தடித்த வார்த்தை பேசிட்டேன், அவர் திருப்பி பேச சொன்னா பேச மாட்டேங்கிறார். பின்னாடியே வந்தாங்க அபூபக்கர் ரபியா ரலியல்லாஹு அன்ஹு. ரபியா ரலியல்லாஹு பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு புன்முறுவல், ஒரு அழகான சிரிப்பு.
சிரிச்சிட்டு, ரபியா என்ன நீங்க பதிலுக்கு ஒண்ணுமே பேசலையான்னாங்க. இல்லை யாரும் சொல்லலாம், நான் எதுவும் பேசல, பேசவும் மாட்டேன், அப்படி ஒரு நிலைமை எனக்கு வேண்டாம். சொல்ல பேசலாமே, நீங்க என்ன சொல்லலாம்? யா அல்லாஹ், என்னை நோக்கி பேசிய அபூபக்கர் ரலியல்லாஹு நீ மன்னித்துடுவாயாகன்னு சொல்ல நீ அப்படின்னு கேட்டாங்க. அதில் தபீர் ரதி ரபியா ரலியல்லாஹு உடனே அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த மாதிரி ஒரு துவா செஞ்சாங்க. துவா செய்த உடனே ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ரபியாவை கட்டிப்பிடித்துக் கொண்டு, எந்த மரத்து விஷயத்திலே நான் உங்களிடத்திலே பேசினானே அது எனக்கே சொந்தமான மரமாக இருந்தாலும் இனிமேல் அது எனக்கு வேண்டாம், நீங்களே இதை வச்சுக்கோங்க. எனக்கே சொந்தமாக இருந்தாலும் இனிமேல் எனக்கு அது வேண்டாம், நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னதாக வரலாற்று குறிப்பு இருக்கிறது. அன்பு சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சியில நிறைய பாடம் இருக்குது. முதல் விஷயம், எப்பொழுதுமே சாந்தமாக இருக்கக்கூடிய அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னைக்கு நடந்த அந்த ஒரு சின்ன வார்த்தை, தடித்த வார்த்தை தான். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் என்பார்கள் இல்லையா? சில நேரங்களில் சில வார்த்தை தான் நம்முடைய உயர்வுக்கு காரணமாகுது. சில நேரங்களில் நம்மளுடைய வார்த்தை தான் நமக்கே திருப்பி ஆப்போசிட்டா வந்து விழுது. எனவேதான் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஒரு வார்த்தையை நீங்க வாயிலிருந்து உதிர்ப்பதற்கு முன்னால் கொஞ்சம் நிதானமா யோசிங்க, கொஞ்சம் நிதானமா யோசிங்க. நீங்க வார்த்தையை விடுறதுக்கு முன்னாடி அந்த வார்த்தை உங்களுக்கு அடிமை. எப்போ நீங்க வார்த்தையை விட்டுட்டீங்களோ அந்த வார்த்தைக்கு நீங்க அடிமையா போயிருவீங்க. நீ மன்னிச்சிருப்பா, தெரியாம அந்த சமயத்தை சொல்லிட்டேன், என்னதான் நான் அப்படி சொல்லியிருக்க கூடாது, அதை நீங்க பெருசுபடுத்தாதீங்க என்று அந்த வார்த்தைக்கு பின்னாடியே திரும்பி திரும்பி ஓடிக்கொண்டு போகக்கூடியதை பார்க்கிறோம். ஆனா அப்படிலாம் பேசக்கூடிய ஆள் கிடையாது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. எல்லா நேரத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் யாருடைய மனதையும் உடைத்ததாக, காயப்படுத்தியதாக, வரம்பு மீறி சத்தம் போட்டு பேசியதாக, நான் ஒரு பெரிய ஆளுன்னு காமிக்கிறதுக்காண்டி சில சமயங்களில் எழுந்து பேசுவதை போன்றெல்லாம் கிடையவே கிடையாது. ஆனா அன்னைக்கு மனித இயல்பில் கட்டுப்பட்ட ஒரு கோபத்தின் வெளிப்பாடு ஒரு சின்ன ஒரு வார்த்தை. அதற்காக வேண்டி எவ்வளவு தூரம் அந்த மனிதரிடத்திலே தான் அதுக்கு பரிகாரம் வேண்டும் என்று வேண்டியிருக்காங்கன்னு பாருங்க. ஏன் தெரியுமா? மனித மனங்களை உடைப்பது என்பது அல்லாஹ்விற்கு மிக மிக பிடிக்காத ஒன்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இறுதி ஹஜ்ஜிலே சொன்னார்கள், நீங்க நினைச்சுக்காதீங்க, நிறைய அமல் செய்றீங்க, நிறைய உங்கள்கிட்ட இபாதத் இருக்குது, இதெல்லாம் நம்மளை காப்பாத்திடணும். ஆனா ஒரு மனிதனுடைய தன்மானத்தை சீண்டுவது, ஒரு மனிதனுடைய உள்ளத்தை காயப்படுத்துவது, உடைப்பது, இது அல்லாஹ்விற்கு பிடிக்காத மிகப்பெரிய செயல் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதினாலே தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அந்த வார்த்தைக்கு பின்னாடியே ஓடுறாங்க. அன்பு சகோதரர்களே, இது ஒரு பாடம். இன்னொரு பாடம், ஒருத்தர் நம்மளை பேசிட்டாருன்னா திருப்பி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
அவரை அப்படியே திருப்பி மடக்கி பேச வேண்டும் என்ற தேவை இல்லை. ரபியா கற்றுத் தருகிறார்கள். அவருக்காக வேண்டி துவா செய்யலாம். நம்மை ஒருவர் தாக்கிவிட்டார், பேசிவிட்டார், அதற்காக வேண்டி திரும்பி பேசிவிட்டால் அது முடிந்து போனதா, சரிக்கு சமமாகி விடுமா? இதை தாண்டி அந்த மனிதருக்காகவும் நாம் துவா செய்யலாம். அப்படி துவா செய்தால் அதுவும் நமக்கு நன்மையாக மாறுகிறது, அவருக்கும் நல்லது செய்ததாக மாறுகிறது இல்லையா? அவர் மன்னிச்சிருங்கன்றாங்க, ரசூல் சொல்ல சொல்றாங்க. அவருக்கு செய்த நன்மை ரசூலுல்லாஹ் அதானே கற்றுத்தந்தார்கள். மார்க்கம் என்றால் என்ன? பிறர் நலம் நாடுவது. துன்யாலே அவர் நல்லா இருக்கணும், ஆகிரத்திலும் நல்லா இருக்கணும். இதுதான் இஸ்லாம் உலகத்திற்கு கற்றுத்தரக்கூடிய பெரிய பாடம். இதுவும் இந்த நிகழ்ச்சியில் நமக்கு சொல்லித் தருகிறது. இப்படி சஹாபாக்கள் வரலாறு முழுக்க நாம் பார்ப்போமேயானால், படிப்போமேயானால் எக்கச்சக்கமான பாடங்களையும் படிப்பினைகளையும் நம்முடைய வாழ்வியலோடு தொடர்புடைய நிறைய விஷயங்களை நமக்கு அந்த உன்னதமான தோழர்களின் வரலாறு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட நேசர்களை நேசிக்கக்கூடிய தௌஃபீக்கையும் அவர்கள் காட்டி தந்த வழியிலே நிலைத்து நிற்கக்கூடிய வாய்ப்பையும் உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வல்ல அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. பி ஹக்கி சையதுனா முஹம்மதின் வாலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன்.